வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்களை 9 கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சுகள் வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். அதாவது ஒரு மாதத்துக்கு உள்ளான குஞ்சுகள் இது. அது எக்ஸாக்டாக டேட் தெரில, ஒரு 20-25 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த செக்கு 9 செக்கு கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 சேவல் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் சைடில் ஒரு நூலான் சேவல் பார்த்தீங்களா, அந்த நூலான் சேவல். அப்புறம் நம்ம ரெகுலராகவே ஒரு பொன்ற மயில் ஒன்று போடுவோம், அந்த சேவல் ஒன்று, 2. அப்புறம் இன்னொரு பியூர் மயில், மொத்தம் 3 சேவல் நம்ம கோழிக்கு போட்டிருக்காங்க. அந்த 3 சேவலோட குஞ்சு தான் இந்த 9 குஞ்சுகள்ங்கிறது. இது வந்து கிளிமூக்கு கோழியோட குஞ்சுகள். நம்ம நாட்டுக்கோழியில் அடை வச்சனால நாட்டுக்கோழியோட வளர்ந்துக்கிட்டு இருக்கு. வாங்குகிற நண்பரும் மொத்தமாக அப்படியே எடுத்துக்கிட்டார். ஏன்னா கோழி இல்லாமல் இந்த குஞ்சுகளை வளர்க்க முடியாது அப்படிங்கிறனால நாட்டுக்கோழிக்கு 1000 ரூபாயும் குஞ்சுகளுக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டு பேசி நம்ம மொத்தமாக கொடுத்துட்டோங்க. நாட்டுக்கோழிக்கு மட்டும் தனியாக 1000 ரூபா வாங்கிட்டோங்க. ஆமாம், குஞ்சுகளுக்கு உண்டான காசு வாங்கிட்டோம் 9 குஞ்சுக்கு. சரிங்களா? கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சுகள் இப்போ நம்ம கொடுத்தது. டெலிவரி நம்ம சேர்த்து பண்ணி கொடுத்துட்டாங்க. டெலிவரிக்கு வந்து பஸ் சார்ஜ் வாங்கிட்டாங்க. வாங்கி இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 6-7 ஓ கிளாக் வந்து நம்ம பஸ் ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் ரீச் ஆகிடுச்சு. ஒரு 10 மணிக்கு அவருக்கு ரீச் ஆகிடுச்சு, எடுத்துட்டார். நல்லபடியாக சிக்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சிக்ஸ் தான். நம்மளோட லொக்கேஷன் எங்கேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர்.
2-3 நாள் அதுவும் சரியாயிரும். இப்போ சாயங்காலம் எப்படியும் ஒரு
நீங்கள் அதாவது சிக்ஸு யாருக்காச்சும் வேணும், கிளிமூக்கில் சேவல் வேணும், பட்டா வேணும்னா நீங்கள் முன்கூட்டியே நம்மள்ட்ட கேட்டு வீடியோலாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ, நானும் நம்ம அவைலபிள் இருக்கும்போது பண்ணையில் இருக்கும்போது நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க.
நொண்டி தான் நடக்கும், நடக்காம இல்லை. கவனம் சொல்லிடுறேன். 2 டேஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் 4 கோழியோட விடணும்.
ஒருவேளை சென்னை இப்போ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க, சேலம், ஈரோடு இப்படி டிஸ்டன்ஸ் அதிக டிஸ்டன்ஸில் இருக்கவங்க, திண்டுக்கல்லேருந்து வர முடியாது அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கவங்க சொன்னீங்கன்னா நம்ம வச்சு விடுவோங்க. கரெக்டாக பஸ்ஸில் வச்சு விட்ருவோங்க.
காலையில் ஒரு
லாரி அல்லது பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வச்சு விடுவோம்.
புதுசாக இருக்கும்.
நேரில் வந்து எடுக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து எடுத்துக்கலாங்க.
சோறை வச்சு
கிளிமூக்கு விசிறிவால். அது இல்லாமல் நம்ம கட்டு சேவல் குஞ்சுகளும் கொடுத்துட்ருக்கோம் புதுசாக.
அந்த பூனை
அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரேன். அதை நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து புரியும்.
வந்து மதியானத்துக்குள்ளே
கட்டு சேவல், அதாவது கோழி வந்து
வெளி மேய்ச்சல் சாப்பிட்றா
கட்டு சேவல் கோழிகள் சேவல் வந்து கிளிமூக்கு போட்டு கொடுப்போம். இது அப்படி இல்லை, இது வந்து பியூர் கிளிமூக்கு சேவலுக்கும் கிளிமூக்கு கோழிக்கு பிறந்தது.
மறுபடியும்
அது உங்களுக்கு சைட்லேயும் உங்களுக்கு ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன், அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
பால் மிக்ஸ் பண்ணி
ஃபீடிங் மெத்தடாலஜி நம்ம சொல்லி தான் கொடுத்துருக்கோம் எந்த மாதிரி போடணுன்ட்டு.
சும்மா ஒரு 1/4 டம்ளர் பால் இருந்தால் போதும்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஒரு
மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
சின்ன.